எனது பெயர் அக்ஷயா ஐய்யனார். நான் உயிரி தொழில்நுட்பவியல் 3ஆம் ஆண்டு படிக்கின்றேன். நான் பேச எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு புதுமைப்பெண். பாரதியார் தம் எதிர்பார்ப்பு, ஏக்கம், கனவு, கற்பனை, குறிக்கோள், வேட்கை ஆகிய அனைத்தையும் சம விகிதத்தில் கலந்து உருவாக்கிய ஒரு கற்பனை ஓவியமே புதுமைப்பெண். தம் கற்பனையில் உருவான புதுமை பெண்ணுக்கு பல்வேறு சிறப்பு பெயர்களையும் அடைமொழிகளையும் அணிவித்து மகிழ்ந்துள்ளார். மாதரசு, பெண்மை தெய்வம், செம்மை நாதரின் உதயக்கண்ணி, வீரப்பெண், இளைய நங்கை என்பன இவ்வகையில் சிறப்பாக குறிப்பிடத்தக்கவை. ஒரு பெண்ணுக்கு இருக்க வேண்டும் என காலங்காலமாக பேசப்பட்டு வந்த அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்னும் மரபு வழியான குணங்களை அடியோடு மாற்றி நாணம் அச்சமும் நாய்க்கும் வேண்டுமா என்று முற்றிலும் புதுமையான முறையில் பாடியுள்ளார் கவியரசர். மேலும் தம் கனவு காணும் புதுமை பெண்களின் சொற்களும் செய்கைகளும் எத்தகையவாயிருக்கும் என்பதையும் அவர் அழகுறச் சுட்டிக்காட்டியுள்ளார். பாரதியாரோ தம் முன்னோர் மொழித்த இக்கருத்தரங்களில் இருந்து முற்றிலுமாக மாற்றிவிட்டார். உலகில் வீட்டில் ஓர் புந்தில் வளர்வதை வீர பெண்கள் விரைவில் ஒழிப்போம் என்று பாடியுள்ளார். பெண்களை வீட்டிற்கு மட்டுமின்றி நாட்டிற்கும் உரியவர்களாக, நாட்டிற்காக உழைப்பவர்களாக உயர்த்தி பாட்டு பாடியுள்ளார். அடுப்பூது பெண்களுக்கு படிப்பதற்கு என்று இருந்து பத்தாம் பசலித்தனமான போக்கினை அடியோடு மாற்ற விரும்பினார். உலக வாழ்க்கையின் நுட்பங்களையும் முதற் ஓது பற்பல நூல் வகை கற்கவும் பெண்கள் நாற்றிசை நாடுகளுக்கும் செல்ல வேண்டும் என்று பாடினார். பெண்களின் எழுச்சிக்கும் வளர்ச்சிக்கும் உயர்ச்சிக்கும் ஏற்ற வகைகளை குறிப்பிட்டுள்ளார். பாரதியார் படைத்துள்ள புதுமை பெண்ணுக்கு வாழ்வை பற்றியும் ஒரு தனிப்பட்ட கருத்து உள்ளது. நற்குடி பெண்ணுக்கு கற்பு என்பது இயல்பான ஒரு பண்பு நலன். இதிலே அவளுக்கு கருத்து வேறுபாடு எதுவுமில்லை. பாரதியார் படைத்துள்ள புதுமை பெண்ணுக்கு வாழ்வு.